பாஜக கூட்டணியில் விஜய் பரவும் பொய் செய்திகளுக்கு விளக்கம் கொடுத்த தமிழக வெற்றி கழகம். விஜய் பாஜகவுடன் கூட்டணி என்ற செய்திகள் தற்போது ஊடகங்களில் பரவி வருகிறது. தந்தியிலையும் தினமலர்லையும் அமித்ஷா அவர்களை பேட்டி எடுத்தாங்க. அந்த ஃபுல் இன்டர்வியூயும் நாம கவனிச்சு பார்த்தோம்னா அதுல ஒரு இடத்துல கூட தலைவர் விஜய் பேரை அவரு சொல்லவே இல்லை. தினமலர்ல அந்த மாதிரி ஒரு செய்தியே வரல. தந்தியில ஒரு சின்ன பாக்ஸ்ல ஒரு நியூஸ் வருது, உங்க கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் வருமா அப்படின்னு. அதுக்கு அவரு தேர்தலுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, அந்த எலெக்ஷன் டைம்ல தான் தெளிவு பிறக்கும்னு சொல்லி இருக்காரு. கூட்டணிக்கு வருவாங்கன்னு சொல்லல, தலைவர் பெயரையும் அவர் சொல்லல, விஜய்ங்கிற வார்த்தையே அவர் வாயில இருந்து வரல. ஆனா காலையில நியூஸ் 7ல முதல்ல போட்டாங்க, அடுத்து தந்தி டிவியில, அடுத்து புதிய தலைமுறை அப்படின்னு வரிசையா பாஜக கூட்டணியில் விஜய்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் போட ஆரம்பிச்சாங்க. முன்னாடி ஊடகங்கள் எல்லாம் ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது எங்க நடந்தது, யார் சொன்னா அப்படின்னு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தந்தி டிவியில போட்ட உடனே தலைமுறையில போடுறது, ரெண்டு பேரும் போட்ட உடனே நியூஸ் 7ல போடுறது, அப்புறம் பாலிமர்ல போடுறது அப்படின்னு முதல்ல யாரு போடுறதுன்னு தான் பாக்குறாங்களே தவிர அந்த நியூஸ் உண்மையான்னு பாக்குறது இல்ல. நியூஸ் சேனல் எல்லாம் டிஆர்பி ஏத்துறதுக்கு என்ன வழின்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக கூட்டணி முடிவுகளை பற்றி பேச அமித்ஷாவாக இருந்தாலும் கூட அதிகாரம் இல்ல.